சான்றிதழ்களையும் பதக்கங்களையும் வழங்கி கௌரவிப்பதற்காக நமது கௌரவ அதிபர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். முதலாவதாக சான்றிதழ்களையும் பதக்கங்களையும் பெற்றுக் கொள்கின்றார் 19 வயது அணியின் அணித்தலைவர் எஃப் அப்துல்லா. அடுத்ததாக MSM Mujahid. அடுத்து MR Umar Abdullah. அடுத்து MA Wazir Ahmed. MSM Safkan. MJM Rusdi. N Mohammed. சான்றிதழ்களும் பதக்கங்களும் வழங்கப்படுகின்ற சமகாலத்திலேயே அவர்களுக்கான வெற்றி கேடயமும் வழங்கப்படுகின்றது. அந்த வெற்றி கேடயத்தினை வழங்கி கௌரவிக்கின்றார் மேன்மை தங்கிய அல்ஹாஜ் SDM Nizam அவர்கள். MSN Safi. அடுத்து MRM Ashfaq. அடுத்ததாக MAM மன்னிக்கவும் MMM Musni. அதனை அடுத்து MAM Ahkamali.
MSM Asmi, MAM Abdullah. இதுவரை நேரமும் இந்த வீரர்களுக்கான சான்றிதழ்கள், பதக்கங்கள், வெற்றி கேடயங்கள் வழங்குகின்ற நிகழ்விலே கலந்து கொண்ட எங்களுடைய மேன்மைதங்கிய அதிபர் அவர்கள், அதே போன்று எங்களுக்கான இந்த வெற்றி கேடயங்களை அன்பளிப்பாக வழங்கி உதவி இருக்கின்ற அல்ஹஜ் SDM Nizam அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த சந்தர்ப்பத்திலே இந்த சாதனைக்கு சொந்தக்காரர்கள் எங்களுடைய மாணவர்கள், இந்த சாதனைக்கு சொந்தக்காரர்களை உருவாக்கிய பொறுப்பு எங்களுடைய ஆசிரியர்களுக்கு இருக்கின்றது. அந்த சேவையை நாங்கள் மறந்துவிட முடியாது. 3 நாட்களாக எங்களுடைய பாடசாலையிலிருந்து மிக தூர பிரதேசத்திலே தென் மாகாணத்திலே காலியிலே நடைபெற்ற அந்த போட்டியிலே தங்களுடைய சொந்த வேலைகள் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த மாணவர்களுக்காக, எங்களுடைய பாடசாலைகளுக்காக தங்களுடைய அனைத்து விடயங்களையும் அங்கே செலவிட்டு இந்த மாணவர்களோடு அயராது நின்று பாடுபட்டு அவர்களோடு தோளோடு தோள் நின்று இந்த பெருபேட்டை எங்கள் பாடசாலைக்கு கொண்டு வந்திருந்தார்கள். எங்களுடைய ஆசிரியர்கள், எங்களுடைய மாணவர்கள், அதே போன்று எங்களுடைய ஊரின் சமூக நலன் விரும்பிகள் அனைவரும். அந்த வகையில் அவர்களை நாங்கள் மீண்டும் இந்த சந்தர்ப்பத்திலே எங்களுக்காக பாடுபட்ட அவர்களுக்கு மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது இந்த மாணவர்களை வழிநடாத்தி இந்த பெருபேட்டை மிக சிறப்பாக பெற்று தந்திருக்கின்ற எங்களுடைய உடற்பயிற்சி ஆசிரியர்களை கௌரவிக்கிற நிகழ்வு இங்கு இடம்பெற இருக்கின்றது. அவர்களுக்கான பதக்கங்களையும் அவர்களுக்கான கேடயங்களை வழங்கி கௌரவிக்குமாறு எங்களுடைய கௌரவ அதிபர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். இந்த மண்ணின் மைந்தர்கள் தான் எங்களுடைய இந்த இரு ஆசிரியர்களும். இந்த மைதானத்திலே விளையாடியவர்கள், இந்த மண்ணின் வரலாற்றுக்கு பெருமை சேர்த்தவர்கள். ஆம், திருவாளர் MH Sadak ஆசிரியர் அவர்களை இந்த சந்தர்ப்பத்திலே உங்கள் முன் அழைத்து நிற்கின்றேன். அடுத்ததாக SAC Irfan ஆசிரியர் அவர்களையும் இங்கே அழைத்து நிற்கின்றேன். மிகவும் உணர்ச்சி பூர்வமான தருணம். சாதனைக்கு சொந்தக்காரர்கள், சாதனையாளர்களை உருவாக்கிய நிகழ்வு. இந்த சாதனை மாணவர்களும் ஒன்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். இது உங்களுக்கு வழங்கப்பட்ட அங்கீகாரம். இந்த அங்கீகாரம் இந்த சமுதாயத்திலே உங்களை நிலைத்திருக்க செய்ய வேண்டும். உங்கள் வழித்தோன்றல்கள் இன்னும் இந்த பாடசாலைக்கு பெருமை சேர்க்க வேண்டும், இந்த சமூகத்துக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்ற செய்தியை.